இந்தியாவின் எந்த பகுதியைப் பார்த்தாலும் அனைத்து மதங்களிலும் விரதம் உள்ளது. ஆனால் சாப்பிடாமல் இருப்பதில் என்ன சிறப்பு உள்ளது? ஏன் அனைவரும் இதை பின்பற்றுகிறார்கள்? பழைய காலங்களில் விரதம் என்பது ஒழுக்கத்தை குறிக்கும் ஒரு அடையாளமாக கருதப்பட்டது. உணவை கட்டுப்படுத்தினால் மனத்தையும் கட்டுப்படுத்த முடியும் என்று ரிஷிகளும் ராஜாக்களும் நம்பினர். அதனால் யுத்தம், யாத்திரை, பூஜை போன்ற அனைத்து முக்கிய நிகழ்ச்சிகளிலும் விரதம் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றது. லாஜிக்கா பார்த்தா, விரதம்னா வாழ்க்கை நடைமுறையை புதிதாக அமைத்தல், லைஃப் ஸ்டைல் ரிசெட் மாதிரி. பருவ காலங்களில் அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கிறது. மற்றவர்களின் பசியை உணர்ந்து அவர்களுடன் உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கற்பிக்கிறது. சமூகத்தையும் ஒன்றிணைக்கிறது. அறிவியல் நோக்கில் பார்க்கும்போது, நோன்பு இருப்பதால் உடலுக்கு முழுமையான ஓய்வு கிடைக்கிறது. ஜீரணம் மெதுவாக நடைபெறும். உடல் செல்கள் தங்களைத் தானே சீரமைத்துக் கொள்கின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மனமும் தெளிவாக இருக்கும். அதனால்தான் எல்லா மதங்களிலும் நோன்புக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. நோன்பு இருக்கும்போது பொறுமை, மனச்சாந்தி, மனக்கட்டுப்பாடு போன்ற பண்புகள் உருவாகின்றன. பசியை உணரும்போது மற்றவர்களின் துன்பத்தையும் உணர முடிகிறது. இதுவே நோன்பின் உண்மையான பொருள். எனவே அடுத்த முறையும் நீங்கள் நோன்பு இருப்பீர்கள் என்றால் நினைவில் கொள்ளுங்கள்.